அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முதல்ல தீன் அப்படின்னா என்ன? Allah தாலா தான் நம்முடைய ஒரே இறைவன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் நம்மளுடைய இறுதி தூதர். குர்ஆன் தான் நம்மளோட இறுதி வேதம். அது மட்டும் இல்லாம Allah தாலாவுடைய கட்டளைகளை ஏற்று நம்மளுடைய வாழ்க்கையும் அது மாதிரியே வழிநடத்துறோம் இல்லையா, அதுதான் தீன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய இந்த ஹதீஸை கேளுங்க. அத்தீனு யுஸ்ரும், அதாவது இதனுடைய பொருள் என்னன்னா தீன் இலகுவானது. இந்த ஹதீஸ்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்தை பின்பற்றுறது அப்படிங்கிறது இலகுவானது, கடினமானது இல்ல. எடுத்துக்காட்டுக்கு இஸ்லாத்துல ஐவேளை தொழுகை, ஜகாத், நோன்பு இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கு. இது எல்லாமே ஒரு மனிதனால எளிதாக செய்யக்கூடிய செயல்கள் தான். திருமணம், விவாகரத்து, சொத்துரிமை போன்ற விஷயங்கள்ல எளிமையான சட்டங்கள் இஸ்லாத்துல இருக்கு. இன்னும் சொல்லணும் அப்படின்னா இஸ்லாத்துல ஒருவரை ஒருவர் நேசிக்கணும், யாரிடமும் கோபப்படக்கூடாது, இந்த மாதிரியான எளிமையான ஒழுக்க நெறிகள் இருக்கு. இன்னும் ஒரு முக்கியமான காரணம் என்னன்னா, Allah தன்னுடைய அடியார்களை மன்னிக்க கூடியவனாகவும் இருக்கிறான், கருணையுள்ளவனாகவும் இருக்கிறான். இந்த மாதிரி நம்ம இஸ்லாத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமே ஒரு மனிதனுக்கு இலகுவானதா தான் இருக்குங்கிறத நம்ம இந்த மாதிரியான சட்டங்கள் மூலமாகவும் ஒழுக்க நெறிகள் மூலமாகவும் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவால் நீங்கள் பயனடைந்திருந்தால் லைக் செய்து உங்களின் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். மேலும் மற்றவருக்கும் ஷேர் செய்து பிறருக்கும் நன்மை கிடைக்க வழிகாட்டுங்கள். இது போன்ற வீடியோக்களை பார்த்து பயன்பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும்.